அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். பல்கலைக்கழக அனுமதி மற்றும் விண்ணப்ப நடைமுறைகள் தொடர்பான மூன்றாவது வழிகாட்டல் வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். காப்போத்த உயர்தர பரீட்சையின் பின்னர் மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பர். அந்த சந்தர்ப்பங்களில் பல்கலைக்கழகத்திற்கு மாணவர்களை தெரிவு செய்கின்ற போது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவானது ஒரு சில கற்கை நெறிகளுக்கு மாணவர்களை தீவலாவிய ரீதியில் தெரிவு செய்யும் அதேவேளை அதிகமான கற்கை நெறிகளுக்கு மாணவர்களை மாவட்டங்களின் அடிப்படையிலேயே தெரிவு செய்கின்றது. எனவே மாணவர்கள் மாவட்ட அடிப்படையில் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படுவதால் அந்த மாணவர்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதை உறுதிப்படுத்துவது அவசியமாகும். மாணவர்கள் ஒரு இடத்தில் நிரந்தர வதிவிடத்தை வைத்துக்கொண்டு இன்னொரு மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளில் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்திருப்பார்கள். அதேபோன்று ஒன்றுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்றிருப்பார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மாணவர்களின் மாவட்டத்தை தீர்மானிப்பதில் சில பிரச்சினைகள் ஏற்படும். எனவே பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிக்கின்ற போது ஒரு மாணவரின் மாவட்டத்தை எவ்வாறு தீர்மானிப்பது என்பது தொடர்பான தெளிவான விளக்கத்தினையே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். பல்கலைக்கழக அனுமதி மற்றும் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான பல வீடியோக்களை நான் பதிவிட்டிருக்கின்றேன். அவற்றை பார்வையிடுவதன் மூலம் முழுமையான அறிவினை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக எமது வீடியோக்களை பார்வையிடுவதற்கு இதுவரை எமது Edu Info YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இந்த வீடியோவை லைக் செய்துட்டு அருகிலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஒரு மாணவரின் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பத்தின் போது அனுமதிக்கு அந்த மாணவரின் மாவட்டத்தினை தீர்மானிப்பதற்கு இறுதி மூன்று வருட கால பகுதியில் கல்வி கற்ற பாடசாலைகள் தொடர்பான ஆதாரங்கள் கட்டாயமாக சமர்ப்பிக்கப்படல் வேண்டும். எனவே இறுதி மூன்று வருட காலம் அந்த மாணவர் எந்த மாவட்டத்தில் கல்வி கற்றாரோ அந்த மாவட்டமே அந்த மாணவரின் பல்கலைக்கழக தெரிவுக்கான மாவட்டமாக கருதப்படும். இதற்காக பாடசாலை பரீட்சார்த்திகளினால் வழங்கப்படுகின்ற தகவல்கள் அந்த பாடசாலையின் பதிவேடுகளிலிருந்து சரியானவை என்பதை மாணவரது விண்ணப்ப படிவத்தில் அந்த மாணவரது தற்போதைய பாடசாலை அதிபர் உறுதிப்படுத்துதல் வேண்டும். எனவே பாடசாலை பரீட்சார்த்திகளின் பாடசாலை தகவல்களை உறுதிப்படுத்துவது அந்த மாணவர்களின் தற்போதைய அதிபராகும். அதேபோன்று பாடசாலை பரீட்சார்த்திகள் தவிர்ந்த ஏனைய தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் அவர்களது தகவல்களை பாடசாலை விடுகை பத்திரத்தின் அடிப்படையில் அவர்கள் எந்த பாடசாலையில் இறுதியாக கல்வி கற்றார்கள் எனும் சரியான தகவல்களை ஒரு சமாதான நீதவான் அல்லது சத்தியப்பிரமாண ஆணையாளர் ஒருவரால் உறுதிப்படுத்தப்படல் வேண்டும். அதன் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெறுவதற்காக காப்போத்த உயர்தர பரீட்சை நடைபெற்ற மாதத்திற்கு உடனடியாக முந்திய மாதத்தின் கடைசி நாளன்று முடிவடையும் மூன்று வருட காலம் பின்னோக்கி கணக்கிடப்படும். அதாவது உயர்தர பரீட்சை ஒன்று நடைபெற்றது ஒரு வருடத்தின் பிப்ரவரி மாதம் எனில் அதன் முன்னே மூன்று வருடங்களை கணிக்கும் போது அந்த வருடத்தின் ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதியிலிருந்து பின்னோக்கியாகும். அந்த முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இருக்கிற மூன்று வருடங்களையும் கணக்கிடப்படும். அவ்வாறு கருத்தில் கொள்ளப்படும் மூன்று வருட காலப்பகுதியினுள் குறைந்தது ஒரு வருடம் அல்லது அதற்கு மேற்பட்ட காலத்திற்கு பரீட்சார்த்தி கல்வி கற்ற பாடசாலை எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றதோ அந்த மாவட்டமே அவரது பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். ஆகவே மாணவர் இறுதியாக கல்வி கற்ற மூன்று வருடங்களுள் ஒரு வருடம் அல்லது ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட காலப்பகுதியில் எந்த பாடசாலையில் கல்வி கற்றாரோ அந்த பாடசாலையில் அமைந்துள்ள மாவட்டமே அவரது பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். உதாரணமாக ஒரு மாணவர் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரு பாடசாலையில் ஒன்றரை வருடங்கள் கல்வி கற்கின்றார். அதே போன்று கொழும்பில் உள்ள ஒரு பாடசாலையில் ஒரு வருடம் கல்வி கற்கின்றார். பின்னர் கண்டியிலுள்ள ஒரு பாடசாலையில் ஆறு மாதம் கல்வி கற்கின்றார். இந்த மாணவர் அம்பாறை, கொழும்பு, கண்டி என மூன்று மாவட்டங்களில் கல்வி கற்றிருக்கின்றார். இந்த மாணவரின் பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டம் எது என தீர்மானிக்கையில் ஒரு வருடத்திற்கும் அதிகமான காலப்பகுதியை எந்த பாடசாலையில் கல்வி கற்றிருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது இங்கு ஒன்றரை வருடம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரு பாடசாலையில் கல்வி கற்றிருக்கின்றார். எனவே இவரது பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக அம்பாறையே கருத்தில் கொள்ளப்படும். அப்ப மூன்று வருடங்களில் ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட காலப்பகுதியை எந்த மாவட்டத்தில் கல்வி கற்றாரோ அந்த மாவட்டமே அவரது அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். இது முதலாவது உதாரணம். இரண்டாவது உதாரணத்தை நோக்குகின்ற போது இந்த மூன்று வருட கால பகுதிக்குள் ஒரு பரீட்சார்த்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்றிருப்பின் அந்த குறிப்பிட்ட மாணவன் அதிக நாட்கள் கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள மாவட்டமே அவரது பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். எவ்வாறாயினும் இந்த காலப்பகுதி கட்டாயமாக குறைந்தது ஒரு வருடம் அல்லது அதற்கு மேற்பட்டிருத்தல் வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒரு மாணவர் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு வருடமும் மூன்று மாதங்களும் கல்வி கற்றிருக்கின்றார். அதே மாணவர் கண்டி மாவட்டத்தில் ஒரு வருடமும் ஒன்பது மாதமும் கல்வி கற்றிருக்கின்றார் என்றால் அந்த மாணவர் அதிகூடிய காலம் எங்கு கல்வி கற்றிருக்கின்றார் என்று பார்க்கும்போது கண்டியிலேயே ஒரு வருடமும் ஒன்பது மாதமும் கல்வி கற்றிருக்கின்றார். எனவே இந்த மாணவருடைய பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கண்டி மாவட்டமே கருதப்படும். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு மாணவர் கொழும்பிலுள்ள சாஹிரா கல்லூரியில் பதினோரு மாதங்கள் கல்வி கற்கின்றார். அதே போன்று கண்டியிலுள்ள சாஹிரா கல்லூரியில் ஒன்பது மாதங்கள் கல்வி கற்கின்றார். மீண்டும் கண்டியிலுள்ள மத்திய மகா வித்தியாலயம் ஒன்றில் ஒரு பத்து மாதங்கள் கல்வி கற்கின்றார் என்று எடுத்துக்கொள்வோம். இந்த மாணவர் எந்த ஒரு பாடசாலையிலும் ஒரு வருடத்திற்கு அதிகமாக கல்வி கற்கவில்லை. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த மாணவரது மாவட்டத்தை தீர்மானிக்கின்ற போது ஒரே மாவட்டத்தில் கல்வி கற்ற பாடசாலைகளின் மாதங்களை கூட்டுவதன் மூலம் அவரது மாவட்டத்தினை தீர்மானிக்கலாம். உதாரணமாக கண்டி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கண்டி மாவட்டத்தில் சாஹிரா கல்லூரியிலும் இவர் கல்வி கற்றிருக்கின்றார். அதே போன்று மத்திய மகா வித்தியாலயம் ஒன்றிலும் கல்வி கற்றிருக்கின்றார். மொத்த காலம் எவ்வளவு என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அந்த இரண்டு பாடசாலைகளிலும் பத்தொன்பது மாதங்கள் கல்வி கற்றிருக்கின்றார். எனவே இவர் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் இந்த கண்டி மாவட்டத்திலேயே கல்வி கற்றிருப்பதால் இவர் கண்டி மாவட்டத்திற்குரியவராக கருதப்படுவார். எனவே மாணவர்களின் மாவட்டங்களை தீர்மானிக்கின்ற போது அதிக காலம் கல்வி கற்ற பாடசாலை எந்த மாவட்டத்தில் உள்ளதோ அதனையே தீர்மானிக்க வேண்டும். அந்த காலம் ஒரு வருடத்திலும் அதிகமாக இருத்தல் வேண்டும். ஒரு வருடத்திலும் குறைவாக இருக்குமாக இருந்தால் ஒரே மாவட்டத்தில் உள்ள பல பாடசாலைகளில் கல்வி கற்ற அந்த காலப்பகுதியை கூட்டுவதன் மூலம் அவரது மாவட்டத்தினை தீர்மானித்துக் கொள்ள முடியும். இந்த மூன்று வருட காலப்பகுதியில் ஒரு மாணவர் எந்த ஒரு மாவட்டத்திலிருந்தும் ஒரு வருடத்திற்கும் குறைவான காலமே பாடசாலையில் கல்வி கற்றிருந்தால் அல்லது அந்த காலப்பகுதியில் மாணவர் எந்த ஒரு பாடசாலையிலும் உயர்தர வகுப்பில் பதிவு செய்து கல்வி கற்கவில்லையாயின் அந்த மாணவரின் பாடசாலை காலத்தை தீர்மானிப்பது கஷ்டமாகும். அந்த மாணவர் பாடசாலைகளில் கல்வி கற்றிருக்க மாட்டார். இது பெரும்பாலும் வெளிவாரி மாணவர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த மாணவர்களின் நிரந்தர வதிவிடம் அமைந்துள்ள மாவட்டம் பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். நிரந்தர வதிவிடம் அமைந்துள்ள இடம் எனும் போது அந்த மாணவரது வாக்காளர் பதிவு எந்த மாவட்டத்தில் பதியப்பட்டுள்ளதோ அந்த மாவட்டமே அவரது நிரந்தர வதிவிடமாக கொள்ளப்படும். அவ்வாறு அவருக்கு வாக்காளர் பதிவு இல்லையெனில் அவருடைய பெற்றோரின் வாக்காளர் பதிவு எங்கு அமைந்துள்ளதோ அந்த மாவட்டமே அவரது பல்கலைக்கழக தெரிவுக்கான மாவட்டமாக கருதப்படும். ஒரு விண்ணப்பதாரியின் நிரந்தர வதிவிடத்தை உறுதிப்படுத்துவதற்காக இரண்டு ஆவணங்களை பல்கலைக்கழக விண்ணப்பத்துடன் சமர்ப்பிப்பது கட்டாயமானதாகும். ஒன்று, பாடசாலை விடுகை பத்திரத்தின் அல்லது மாணவர் பதிவு அறிக்கையின் மூலப்பிரதி. மாணவர் பதிவு அறிக்கை இப்போ நடைமுறையில் இல்லை. பாடசாலை விடுகை பத்திரம் அதாவது ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் அனுப்பணும். அதே போன்று கிராம சேவகரின் சான்றிதழின் மூலப்பிரதி ஒரிஜினல் அனுப்பணும். அப்போ ரெண்டு விஷயம் அனுப்பணும். ஒன்று, நீங்கள் ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட் ஒன்று அனுப்பணும். அதே போன்று கிராம சேவகர்கிட்ட எடுக்கிற டிஎஸ் ஃபோர் எனும் சர்டிஃபிகேட் எடுக்கணும். வதிவிட சான்றிதழ் ஒன்று கிராம சேவகர்கிட்ட இருந்து நீங்கள் எடுக்கணும். ஆகவே உங்களது வதிவிடத்தை நீங்கள் உறுதிப்படுத்துவதற்காக ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட்டோட கிராம உத்தியோகத்தரின் வதிவிட சான்றிதழையும் சமர்ப்பிக்கணும். இது யார் சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னால் வெளிவாரி மாணவர்கள், பாடசாலையில் கல்வி கற்காதவர்கள் அல்லது பாடசாலையை உறுதிப்படுத்த முடியாத வெளிவாரி மாணவர்கள் மாத்திரமே, தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் மாத்திரமே இந்த பாடசாலை விடுகை பத்திரத்தின் ஒரிஜினல் சர்டிபிகேட்டையும் அதே போன்று கிராம சேவகரின் சான்றிதழின் மூலப்பிரதியையும் அனுப்புதல் வேண்டும். ஏனைய பாடசாலை பரீட்சார்த்திகளின் வதிவிடத்தை உறுதிப்படுத்துவது பாடசாலை அதிபரே ஆகும். எனவே தனிப்பட்ட பரீட்சார்த்தியின் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்ப படிவத்துடன் அவர்களது பாடசாலை விடுகை பத்திரத்தின் மூலப்பிரதி ஒரிஜினல் சமர்ப்பிப்பது கட்டாயமானதாகும். நீங்கள் அதோட ஃபோட்டோகாப்பி அனுப்ப முடியாது. லீவிங் சர்டிஃபிகேட் லீவிங் சர்டிஃபிகேட்டுடைய ஒரிஜினலையே நீங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு விண்ணப்பத்தோட சமர்ப்பிக்கணும். எனவே பல்கலைக்கழகம் ஒன்றிற்கு நீங்கள் விண்ணப்பிக்கின்ற போது உங்களது மாவட்டத்தை தீர்மானிப்பதற்கு ஏஎல் பரீட்சை நடந்த மாதத்திற்கு முந்தைய மாதத்திலிருந்து கணக்கிடப்படும். மூன்று வருடங்கள் நீங்கள் கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள மாவட்டம் கருத்தில் கொள்ளப்படும். அந்த மூன்று வருடங்களுள் ஒரு வருடத்திற்கும் அதிகமான காலப்பகுதியை எந்த பாடசாலையில் நீங்கள் கல்வி கற்றிருக்கின்றீர்களோ அந்த பாடசாலையின் மாவட்டமே உங்களது பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். ஒரு வருடத்திற்கும் குறைவாக காணப்படுற சந்தர்ப்பங்களில் ஒரு மாவட்டத்தில் பல பாடசாலைகளில் கல்வி கற்ற காலப்பகுதியை கூட்டுவதன் மூலம் அந்த மாவட்டம் உங்களது அனுமதிக்கான மாவட்டமாக தீர்மானிக்கப்படும். நீங்கள் பாடசாலையிலே கல்வி கற்காத நிலை ஒன்று காணப்படுமாக இருந்தால் உங்களது மாவட்டமானது உங்களது வதிவிடம் அமைந்துள்ள மாவட்டமாக கருதப்படும். இதுதான் பல்கலைக்கழக அனுமதிக்கான மாணவரின் மாவட்டத்தை தீர்மானிக்கும் முறையாகும். பல்கலைக்கழக அனுமதி தொடர்பான அதிகமான வீடியோக்களை பதிவிட்டிருக்கின்றேன். தொடர்ச்சியாக அவற்றை பார்வையிடுவதற்கு எமது Edu Info YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.